குர்பானி கொடுக்கப்படும் நாளும் நேரமும். துல்ஹஜ் 10, 11, 12 பிறை இந்த தேதிகளில் நகரவாசிகள் ஈது தொழுகை முடிந்த பிறகு குர்பானி கொடுக்க வேண்டும். ஈதுடைய தொழுகை நடைபெறாத ஊர்களில் வசிக்கக்கூடிய கிராமவாசிகள் ஈதுல் அல்ஹா அன்று காலை சுபோ சாதிக்கிற்கு பிறகு குர்பானி கொடுக்கலாம். ஒட்டகம் 5 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாடு, எருமை 2 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். இவற்றில் 7 நபர்கள் கூட்டு சேரலாம். 6 மாதம் பூர்த்தியான செம்மறியாடு 1 வருடம் பூர்த்தியானதைப் போல கொழுத்து காணப்பட்டால் அதை குர்பானி கொடுக்கலாம். அவ்வாறு இல்லை என்றால் 1 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். வெள்ளாடு 1 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். 1 வருடத்தை விட குறைவாக இருக்கக்கூடாது. இதை பற்றி விவரமாக குர்பானி என்ற தலைப்பில் பயான் இருக்கிறது, பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு கைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.